Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன மீன் குழம்பு சின்ன மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். கடுகும் சேர்க்குறேன். கடுகும் சேர்த்துட்டேன். வெந்தயமும் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு நான் கருவேப்பிலை ரொம்ப சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்க்குறேன். பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு கூடவும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து வெட்டி வச்சுக்கிறோம் அதுக்கு தாளிப்புக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்க விட்ட பிறகு புளி கரைசலை சேர்த்து விடுவேன். இப்போ இதெல்லாம் பொரியுது. பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் பொரிஞ்சு வதங்கி கொண்டு வருது. இது நான் 2 பேருக்கு தான் வைக்கிறேன் இந்த மீன் குழம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இதில் புளி கரைசலை சேர்க்குறோம். மஞ்சத்தூளையும் சேர்க்குறோம். தூளையும் சேர்க்குறோம். இது எங்கள் வீட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இது 2 தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். காரம் தேவைன்னா பார்த்துட்டு போடலாம், இதே அளவாக இருக்கும். 2 பேர் சாப்பிட்றபடியாக 2 தேக்கரண்டி அளவு சேர்த்தோம். இது நல்ல எலும்பில்லாத துண்டு மீன், நல்லா கட்டி கட்டியாக தசை உள்ள மீன். இது தலப்பத் மீனுண்டு இங்கே சொல்கிறது. இப்போ நான் இந்த மீனை சேர்க்குறேன். இதுக்குள்ளே இந்த மீனை சேர்க்குறேன். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகணும். மீன் கொஞ்சம் அவியணும். இந்த மீன் அவியறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் போதும். இதுக்கு கொஞ்சம் நான் பால் சேர்ப்பேன். தேங்காய் பால் கொஞ்சம் சேர்ப்பேன். இதுக்கு நான் தேங்காய் பால், கட்டி பால்னு இல்லை, தண்ணி பால், கட்டி பால் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் சேர்க்குறேன்.
இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. இது இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். ஏன்னா 2 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். இது வந்து 2 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு, ஒரு புருஷன் பஞ்சாதி இவங்களுக்கு இது ஓகே. பெரிய குடும்பம்னா இதை விட 2-3 மடங்கு வைக்கணும். இதில் இப்போ உப்பு புளி காரம் எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ குழம்பும் வந்து வத்தி கொண்டு வருது. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பை நான் இறக்க போகிறேன். இது மீன் புளிக்குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கிறேன். தக்காளி பழமும் மாங்காய் ஒன்றும் சேர்க்கலை, புளியில் தான் வச்சுருக்கிறேன். இந்த மீன் குழம்பு நான் எப்படி வச்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நீங்களும் விதவிதமாக மீன் குழம்பு வைப்பீங்க. இது நான் வச்ச மீன் குழம்பு, இது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் செய்து கட்டாயம் பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.